வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். அக்கா மீன் வாங்கிட்டு வந்தாங்க கடற்கரையில் போய். அவங்க மாமா வீட்டில் தான் வெட்டியே மீனை கொடுத்துட்டாங்க. அக்கா இப்போ கழுவி வச்சுட்டு எண்ணெயை தான் குழம்பு வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நான் தான் சமைக்க போகிறேன். இப்போ மீன் குழம்போட சேர்த்து அக்கா வீட்டில் நல்லா பச்சை பச்சுண்டு கீரை, முருங்கைக்கீரைங்க, நல்லா இரும்பு சத்து உள்ள முருங்கைக்கீரை இருக்குது. அந்த முருங்கைக்கீரையும் நாங்கள் இன்னைக்கு பொரியல் பண்ணி மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். நான் தான் சமைக்க போகிறேன் இன்னைக்கு அக்கா வீட்டில். காலையில் எங்களுக்கு டீ, தோசை, இட்லிலாம் வாங்கி கொடுத்துட்டாங்க அக்கா. நாங்கள் சாப்பிட்டுட்டு தெம்பா இப்போ சுறுசுறுப்பாக நாங்கள் சமையலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க, இப்போ கீரையை ஆஞ்சி எடுத்துக்கிருவோம்.
கத்திரிக்காய் இந்த இதில் இருக்கு வேணி.
அக்கா வீட்டில் உள்ள முருங்கை மரத்துல இருந்து தான் நாங்கள் இன்னைக்கு நல்லா ஒடிச்சு இன்னைக்கு கீரையை வதக்கி மீன் குழம்போட சாப்பிட போகிறோம்.
இது எங்கள் மாமா.
இப்போ கீரையெல்லாம் முருங்கைக்கீரையை நம்ம ஒடிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து நல்லா காம்பு இல்லாமல் இந்த கீரையை ஃபுல்லாக உருவி எடுத்துக்கிருவோம். இப்போ பாருங்க, எனக்கு ஹெல்ப் பண்ண ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. கவியும் உமேஸ்வரியும் ரெண்டு பேருமே கீரையை ஆயிராங்க. நானும் அவங்களோட சேர்ந்து கீரையை ஆஞ்சுக்கிருவோம்.
ஹாய், நாங்கள் எங்கள் அத்தைக்கு கீரை ஆஞ்சி கொடுக்குறோம். இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவுக்கு வேலை பார்த்து கு- கொடுங்க.
சூப்பர் செல்லக்குட்டி. எதுக்கு முருங்கைக்கீரை நம்ம வேலை பார்க்குறோம்டா? எனக்கு உண்மையிலேயே முருங்கைக்கீரைண்டா ரொம்ப பிடிக்கும். நல்லா வதக்கி நான் வந்துட்டாலுமே இங்கே எங்கள் அத்தாச்சிட்ட கேட்டுருவேன், அத்தாச்சி முருங்கைக்கீரையை வதக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்திருக்கேன்னு சொல்லி தெரிஞ்சாலுமே அவங்களே ஆஞ்சி வேலை பார்த்துருவாப்புல. இன்னைக்கு நம்ம மதினி சமைக்க போகிறாங்க. இங்கேயும் அவங்க வந்து அக்கா நீ சமைச்சிட்டா நாங்கள் ரொம்ப நாள் ஆகிட்டு சாப்பிட்டுன்னு சொன்னாப்புல எங்கள் அத்தாச்சி. அதனால் அக்காவுக்காண்டி இப்போ ரெண்டு அக்காமார்களும் ரெண்டு பேருமே சமைச்சு இப்போ அந்த அக்காவுக்கு கொடுக்க போகிறாங்க.
கீரை ஆசைப்பட்டு நம்ம கீரையை பிடுங்கி வதக்கி சாப்பிடணும்டா இதை வந்து ஆடு கடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. கடிச்சிச்சுண்டா கீரை கசக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நாங்கள் ஆடு கடிக்க விடாம கீரையை ஆஞ்சி எடுத்துருவோங்க.
ஆனால் வாரத்தில் ஒரு முறை இந்த சத்தான இரும்பு சத்து உள்ள முருங்கைக்கீரையை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை வதக்கி சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் நல்லா வதக்கி சாப்பிடுங்க. கீரை சத்து வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது. இங்கே பாருங்க, மீனில் என்னென்ன மீனுன்னு சொல்கிறேன். இது வந்து செரையா மீனுங்க, அப்புறம் கட்டை முரலுங்க. இதை ரெண்டையும் வச்சு தான் நாங்கள் சமைக்க போகிறோம். ஏற்கனவே அக்கா வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்களே உப்பு கல் போட்டு உரசி கழுவி நீட்டாக தந்துட்டாங்க. குழம்பு மட்டும் என்னை வைக்க சொன்னாங்க. அதனால நான் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறேன் எங்கள் அக்கா வீட்டில். இப்போ குழம்புக்கு தேவையானது வெங்காயம், முருங்கைக்காய், தக்காளி, மிளகாய், நம்ம குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள், உப்புங்க, தேவையான புளி.
புளியை கரைச்சி எடுத்தாச்சு. இனி வாங்க, பற்ற வச்சாச்சு.
நேரம் வச்சிருக்கேன். இங்கே குழம்பு தாளிப்புக்கு வந்து எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டேன்.
அந்த இல்லை பைப்புல இல்லை.
இப்போ கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கிருவோம்.
நீ எங்கேயோ போயிட்டாலும் இங்கிட்டுல போயிட்டாலும் ரெண்டு பேரும் பிரியா ரெண்டு பேரும் பிரியா வீட்டுல ரெண்டு பேரும் பிரியா அடுப்பு நாள் ஏற்ற காட்டாம ஓடு.
வெந்தயம் சேர்த்துக்கிருவோம் தாளிப்புக்கு. அப்போ தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன் லைட் அடிச்சிருக்காப்பா?
கருவேப்பிலை ரெண்டு எடுத்தாச்சு.
கரண்ட் போட்டுட்டு தெரிய மாட்டு பார்த்தீங்க.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். தக்காளி, மிளகாய், முருங்கைக்காய் சேர்த்துக்கிருவோம்.
ஆ அதான் வச்சுக்கோ, அங்கே ஓடியா ஓட. ஏ அத்தாச்சி குடிச்சிருக்கியா? ஓ அத்தாச்சி குடியா? என்ன வாங்கிட்டு வான்னு சொல்லு. என்ன அத்தாச்சி? அத்தை என்ன?
இப்போ குழம்பு மசாலா அப்படி சேர்த்துக்கிருவோம்.
இப்போ புளியை சேர்த்துக்கிடுவோம், கரைச்சி வச்ச புளியை. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடிடுவோம். உப்பு போட்டு குழம்பு கொதிச்சு வரையும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மீனை தூக்கி சேர்த்துக்கிடுவோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். புளியோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு கொதிச்சு வரையும் நம்ம மீனை குழம்புல சேர்த்து விட்டுருவோங்க. குழம்பு வந்து கொதிக்கிற வாசம் தெரியுது. நம்ம இப்போ மீனை சேர்த்துக்கிருவோங்க. இப்போ மீனையெல்லாம் குழம்புக்குள்ள சேர்த்து விட்டுட்டோம். நல்லா மீன் வேகட்டும். குழம்பு நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையும் நம்ம இறக்கிக்கிருவோங்க. இப்போ மூடி வச்சுக்கிருவோம். குழம்புல வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு கட்டியாக வந்துருச்சு. நல்லா ஒரு மணமும் வந்துருச்சு. மீன் குழம்பு வாசம் வந்துருச்சு. நம்ம இறக்கிட்டு கீரையை வதக்கி எடுத்துக்கிருவோம்.
காமெடி பண்றீங்க, பண்ணுங்க. என்ன செய்ய? ஆ.
பாருங்க, இன்னைக்கு நெய்யிலேயே நாங்கள் முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணி மீன் குழம்புக்கும் பொரியலும் வச்சு சாப்பிட போகிறோம்.
நெய்யா?
கடுகு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம்.
என்னது என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ரஸ்னாவா? ஆ, ஒரே ரஸ்னா குடிக்கிற வேலை தானே அவங்களுக்கு. வத்தல் சேர்த்தாச்சு.
இப்போ கீரையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கீரைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தட்டை போட்டு அப்படியே மூடிடுவோம். ஏண்டா கீரை அவியல் தண்ணியிலேயே வெந்துருங்க கீரை, அதனால இப்போ தட்டை போட்டு மூடிக்கிடுவோம். இப்போ கீரை அவிஞ்சிருக்கும். நம்ம தேங்காய் பூவையும் சீரகத்தை கையில கசக்கி தாங்க சேர்க்கணும் கீரைக்கு.
பாருங்க, நம்ம கீரையை நல்லா அலசிட்டு புழிஞ்சு வச்சிருந்தோம். அந்த கீரைக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருந்தோம். அந்த வேர்வை தண்ணி பட்டு இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி விட்டு நல்லா கீரை வெந்துருச்சு. நம்ம இப்ப தேங்காய் பூவை சேர்த்துக்கிருவோங்க. நல்லா கசக்கிக்கிறோங்க. கசக்கிக்கிட்டு கீரைக்கு சேர்த்துக்கிருவோம். அப்பதான் நல்லா வாசமாகவும் இருக்கும். பொடி சீரகம் தான் சேர்த்துக்கிறணும் கீரைக்கு. இப்ப நல்லா கீரையை கிளறி விட்டுருவோம். இப்ப கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்ப கீரையை வச்சு நல்லா நாங்க கஞ்சி குடிக்க போறோம். இப்ப மீன் குழம்பையும் எடுத்துக்கிருவோங்க. இப்ப வந்து நாங்க கீரையும் மீன் குழம்புங்க செம்ம டேஸ்டா இருக்குது. இப்ப வந்து சோறு அக்கா சோத்தை போட்டு சாப்பிடுன்னு சொன்னாங்க. எனக்கு சோறு வேண்டாம், பழைய கஞ்சி செம்மையா இருக்கும் மத்திய வெயிலுக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புக்கும் இந்த கீரைக்கும் பழைய கஞ்சியை குடிச்சிட்டு இருக்கேன். செம்ம டேஸ்டா இருக்குது பாருங்க. மீன்லாம் குழம்பு டேஸ்டா இருக்குதுங்க. அதுவும் முருங்கைக்காய் போட்டு செமையா சமைச்சிருக்கோம் இன்னைக்கு. சமைச்சு பழைய கஞ்சிக்கு யாருக்கெல்லாம் இப்படி கீரை மீன் குழம்பு வச்சு பழைய சாதம் சாப்பிட்றதுக்கு பிடிக்குமா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. செம டேஸ்டா இருக்குங்க குழம்புல போட்ட முருங்கைக்காய் குழம்பும் அருமையா இருக்கு. எங்க அக்கா இப்ப கஞ்சிக்கு கீரையை வச்சுதான் குடிக்காக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு சாயங்காலம் சொல்லுவாங்க குழம்பு உண்மையிலே எங்க வீட்டுல வந்து அக்கா சாப்பிட்ருக்காங்க, சாப்பிட்டு செம்ம டேஸ்டா இருக்கும், அதனால இன்னைக்கு நீ சமைச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. அதான் சமைச்சு அக்கா கஞ்சியை குடிக்கையும் எனக்கும் கஞ்சி ஞாபகம் வந்துருச்சு. அதோட தான் சாதம் வேண்டாம், சுட சுட இருக்குது, நான் பழைய கஞ்சியவே குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
நாங்கள் வெயிலுக்கு நான் கஞ்சி தான் குடிப்போம் எப்பயுமே. கீரை அதோட அக்கா வந்து கீரை சமைச்சாங்க. நான் கீரை ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
பாருங்க, அபியும் உமேஸ்வரியும் விளையாட்டு பொருள்களை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க விளாடுறத எல்லாரும் கவர் பண்ணி பாருங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
விளாண்டுக்கிட்டு இருக்கேன்.
விளாடுறீங்களா?
ம்.
கீரைனா வச்சுருக்கீங்களே, இது என்னது புட்டா?
எல்லாம் சமைக்கிறது.
புட்டு சமைச்சு வச்சுருக்கீங்களா?
ம்.
எங்களுக்கு கொஞ்சம் தர்றது புட்டு.
அங்கிட்டு ஒரு ஆள் என்னமோ சமைக்கிறாங்க, என்னதுன்னு கேளு.
அவங்க என்னதுக்கு சமைச்சு வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். நீங்கள் என்னது சமைச்சு வச்சுருக்கீங்க?
சோறு.
சோறா? ஆ, சோறு வச்சுட்டாங்களாம். சரி, சாப்பிட்ருவோமா? அக்காவுக்கு
தருவேன்.
தருவீங்களா? ஆ, சரி சரி. இன்ட்ரெஸ்ட்டாக சமைக்கிறதுனால சமைச்சிக்கிட்டு இருக்காங்க, சமைக்கட்டும். சீக்கிரமாக சமைச்சிட்டாங்கண்ணே.
அக்காலும் தங்கச்சியும் போட்டியில இறங்கியிருக்காங்க. ரெண்டு பேர்த்துல யாரு சீக்கிரம் சமைஞ்சு சமைச்சு சோறு தராங்கன்னு பார்ப்போம். உமேஸ்வரி புட்டா செஞ்சு வச்சிருக்காங்க. புட்டுக்கு வந்து தேங்காய் பூ திருவி சீனி போட்டு கொடுக்கணும்.